Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தா கார்த்தியாவுக்கு கல்யாணத்துக்கு தடப்புடலாக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாழை மரம் கட்டி serial பல்பெல்லாம் போட்டு ரொம்ப தடப்புடலாக இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்ததும் நிலாவுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அங்கேயும் போய் டூர் போன இடத்துலையும் நம்ம நிம்மதியாக இல்லை, வந்ததுமே இப்படி கார்த்தியாவுடைய கல்யாணத்தை பார்க்குற மாதிரி இருக்குது. இதை எப்படியாவது தடுத்தாகணுமே, ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சோழன் சொல்கிறாரு, வாங்குங்க, நம்ம நினச்சா அதை வந்து நிறுத்த முடியாது எதுவும் இல்லை அப்படிங்கிறாங்க. எந்த ஆதாரமும் இல்லாமல் எப்படி நிறுத்த முடியும் அப்படிங்கிறாப்புல. கைவசம் என் கைவசம் ஒன்று இருக்குது வாங்க அப்படின்னோம். என்னங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் அங்கே வந்து பாருங்க, வாங்க, எப்படி சும்மா விடக்கூடாது, இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு எப்படியாவது அண்ணனோட வந்து கார்த்தியாவை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ நிலாவுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. அதான் நான் சொல்லிட்டேன்லங்க, அங்கே வந்து பாருங்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து சேரன் இருந்துக்கிட்டு, டேய் ஏன்டா வந்ததுமே பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டியா, அதெல்லாம் தேவையில்லைடா, அந்த பிள்ளைக்கு நாளைக்கு கல்யாணம், இதுக்கு இந்த நேரத்தில் போய் நீ எதையாவது பிரச்சனை பண்ணாத அப்படின்னோம். அண்ணே பேசாமல் இருந்தேன், நீ இப்படி பயந்து பயந்து அது வாழ்கிறதுனால தானே உனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கூட்டிக்கிட்டு வாங்க நிலா நம்ம போயிட்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. உங்களை நம்பி வரலாமா, ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிருமா அப்படிங்கிறாங்க. என்னை நம்பி வரலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு கார்த்தியா வீட்டுக்கு போகிறாங்க நிலாவும் சோழனும். அங்கே கார்த்தியா அப்பா தான் வாசலில் நின்றுக்கிட்டு இருக்காரு. இவங்களை பார்த்ததும் இப்போ எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஏன் பழத்தட்டோட வந்து அவமானப்பட்டது பத்தாதா, இப்போ மறுபடியும் எதுக்கு வந்தீங்க நாளை கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாருங்கள், நாங்கள் சொல்கிறத ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேளுங்க அப்படின்னோம். நீ என்னடா சொல்கிறது, நீ சொல்கிறத நாங்கள் கேட்க முடியுமா அப்படின்னு சோழனை பேசுகிறாரு. அந்த சவுண்டு கேட்டு கஸ்தூரி அங்கே உள்ளே இருந்து வெளியே வர்றாங்க. உங்களுக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா, எத்தனை தடவை சொன்னாலும் எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் இப்படி வந்து வந்து எங்கிட்ட பிரச்சனை பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க கஸ்தூரி. இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணுடைய வாழ்க்கைக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம், கொஞ்சம் வந்து நாங்கள் சொல்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ எடுங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இங்கே பாருடி, நீ வந்து இவங்களோட இவனை லவ் பண்ணிட்டு வந்தேன்னா அதோட உன் வாழ்க்கையை உனோட எப்படி வாழணுன்றதை பாரு, அதை விட்டுப்புட்டு என் பொண்ணுக்கு வந்து நீ பாடம் நடத்துறதுக்கு இங்கே வர வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கங்க, கடைசியாக நாங்கள் சொல்ல வந்ததை சொல்லிடுறோம், உங்கள் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் முடிக்கிறதும் முடிக்காதும் உங்கள் விருப்பம் அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்ல வந்திருக்க, நீ சொன்னால் நாங்கள் நம்புவோமா அப்படிங்கிறாப்புல. இங்கே பாருங்கள், சொல்கிறத சொல்லிடுறான், அப்புறம் நம்புறதும் நம்பாதும் உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறாரு. அதுக்கு தனசேகரன் சொல்கிறாரு, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டணும் தான் இது ரெண்டும் வந்திருக்குங்க, இதுகளுக்கு வந்து இந்த கல்யாணத்தை நடத்துறதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திட்டு அந்த வீணா போனவனுக்கு சேரனுக்கு கட்டி வைக்கத்தான் இந்த குடும்பமே திரியுது, அதையும் எதோ வந்து காரணத்தை வந்து சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காகத்தான் இதுக்கு வந்திருக்குங்க அப்படிங்கிறாரு. இங்கே பாருங்கள், நாங்கள் சொல்லிட்டு போகிறோம், அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய இஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு சோழன். இங்கே பாருங்கள், கார்த்தியாவுக்கு பார்த்த மாப்பிள்ள அவ்வளோ ஒன்றும் நல்லவர் கிடையாது அப்படின்னு சொல்லவும், டேய் எதடா வச்சு சொல்கிற, என் வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையை பற்றி நீ எப்படா தப்பாக பேசலாம் அப்படின்னு கஸ்தூரி சண்டைக்கு போகிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், ஆதாரம் இல்லாமல் நான் உங்கள்கிட்ட வரமாட்டேன், ஆதாரத்தோடு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும், என்னடா ஆதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி எடுத்திருப்பாங்க. அதில் வந்து வேறு பொண்ணோட வந்து கார்த்தியாவுக்கு பார்த்த மாப்பிள்ளை வந்து நெருக்கமாக இருப்பார். அந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. அதை பார்த்ததும் ஒரு நிமிஷம் கஸ்தூரியும் தனசேகரனும் பார்த்துட்டு என்னங்க அப்படிங்கிறாப்புல அவரும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அதிர்ச்சி ஆகுறாங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் தனசேகரன் சொல்கிறாரு, இதெல்லாம் நம்பாத, ஏன்னா போட்டாவெல்லாம் இவன் வெட்டி ஒட்டி ஒன்று சேர்க்குற காலம்லாம் இப்போ நிறைய வந்துருச்சு, அதனால் இவன் வேணும்னே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக கூட இந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு தனசேகரன். அதுக்கு கஸ்தூரி சொல்கிறாங்க, ஆமாங்க, இவங்களையெல்லாம் நம்பவே கூடாது, இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, நம்ம மாப்பிள்ளையை தப்பாக சொன்னால் கல்யாணத்தை நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேரனுக்கு எப்படியாவது கட்டி வச்சிருவோம்னு நினச்சி இவங்க திட்டம் போட்டு தான் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும், இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு புரிய வைக்க முடியாதுங்க, நாங்கள் வந்து எப்படியோ எங்கள் சேரன் அண்ணனுக்கு கிடைக்கலைனாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணு தப்பானவனுக்கு கழுத்தை நீட்டிடக்கூடாதுன்னு தான் நாங்கள் வந்தோம். ஆனால் நீங்கள் எதையுமே காது கொடுத்து கேட்குற நிலமையில இல்லை, அதனால வந்து இனிமேல் உங்கள்கிட்ட பேசுகிறது வேஸ்ட்டு, அந்த பொண்ணு தலையெழுத்துப்படி நடக்கட்டும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அடியே, என் பொண்ணு தலையெழுத்து எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியும் டி, நீ உன் வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. அதாங்க பெத்த பொண்ணை ஏதோ சொல்லுவாங்கல்ல, கிணத்துல பிடிச்சி தள்ளின கதையா, அந்த பொண்ணை வந்து நீங்களே கிணத்துல பிடிச்சி தள்ள போகிறீங்க அப்படின்னவும், அதை நாங்கள் பார்த்துக்குறோம், அந்த கவலை எங்களுக்கு தான். ஒரு பொண்ணை வந்து பெற்று கிணத்துல தள்ளுறதுக்காக பெற்று வைக்க மாட்டோம், சரியா, அட்வைஸ் கொடுத்ததெல்லாம் போதும், இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. சரி, இதுகிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் நிலாவும் வராங்க. இதை கார்த்தியா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கார்த்தியா என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்றத வெயிட் பண்ணி பார்ப்போம்.